இருங்க ஒரு சூப்பர் டாபிக் தாங்க பார்க்க போறோம். நாம சாப்பிடுற ஒரு ஒரு கல்யாண சாப்பாட்டுலயும், ஒரு ஒரு ஸ்வீட்லயும், ஒரு ஒரு கிரேவிலையும் தவறாம இடம்பெற்ற ஒரு சின்ன விதை தாங்க இந்த முந்திரி. ஆனா இந்த முந்திரி வெறும் சுவைக்காக மட்டுமல்லங்க, உடம்புக்குள்ள நடக்கிற பல விஷயங்களையும் மௌனமா சரி செய்யற ஒரு சக்தி வாய்ந்த உணவு. இந்த வீடியோல முந்திரி எங்க இருந்து வருது, எப்படி தயாராகுது, எவ்வளவு சாப்பிடணும், யாருக்கு நல்லது, யாருக்கு தவிர்க்கணும், எல்லாத்தையும் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முந்திரி ஒரு உலர்ந்த பழம் மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையிலேயே அது ஒரு விதை தாங்க. முந்திரி மரத்துல பாத்தீங்கன்னா முந்திரி பழம் வந்து உருவாகுங்க. அதுக்கு கீழே ஒரு சின்ன நீர்த்துளி மாதிரி ஒரு விதை வருங்க. அந்த விதை தான் நாம சாப்பிடுற முந்திரி. இந்த முந்திரியோட தாயகம் பாத்தீங்கன்னா தென் அமெரிக்கால இருக்க பிரேசில் நாடுங்க. அதுக்கப்புறம் தாங்க இந்த போர்ச்சுகீசியர்கள் வந்து இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு இந்த முந்திரியை பரப்புனாங்க. இன்று வந்து இந்தியால கோவா, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா போன்ற பல மாநிலங்கள்ல இந்த முந்திரி வந்து அதிகமா விளையுதுங்க. முந்திரி சுவையில மென்மையும் உடம்புக்கு தேவையான சத்துக்களும் ஒரே நேரத்துல தரக்கூடிய ஒரு உணவுங்க. இதுல நல்ல கொழுப்புகள், புரத சத்து, இரும்பு சத்து, மெக்னீசியம், சிங்க் போன்ற பல முக்கிய சத்துக்கள் இருக்குங்க. காலை நேரத்துல நாலு இல்லைன்னா அஞ்சு முந்திரியை வெறும் வயிற்றுல சாப்பிடுறப்ப உடம்புக்கு உடனடி சக்தி கிடைக்குதுங்க. மூளை வந்து சுறுசுறுப்பா வேலை செய்ய உதவி செய்யுது. நீண்ட நேரம் பசியே இல்லாத உணர்வு கூட கிடைக்குதுங்க. முந்திரியில இருக்க நல்ல கொழுப்புகள் இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவியா இருக்குங்க. கெட்ட கொழுப்புகளை குறைச்சு ரத்த ஓட்டத்தை சீரா வச்சிருக்க உதவி செய்யுதுங்க. இதை அளவோட சாப்பிட்டா இதயத்திற்கு நண்பன்னே சொல்லலாங்க இந்த முந்திரியை. இப்ப இருக்க காலகட்டத்துல மன அழுத்தம் அதிகமா இருக்குங்க எல்லாருக்கும். முந்திரியில இருக்க வைட்டமின் பி வகைகள் மற்றும் மெக்னீசியம் வந்து மனதை அமைதியா வச்சிருக்க உதவி செய்யுதுங்க. அடிக்கடி கோபம், மனச்சோர்வு, கவன சிதறல்லாம் இருந்தா இந்த முந்திரி சாப்பிட்டா நல்லாவே பலன் அளிக்குதுங்க. குழந்தைகளின் வளர்ச்சிக்கு எலும்புகள் வலுவா இருக்க முந்திரியில இருக்க சிங்க் மற்றும் மெக்னீசியம் வந்து முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அதே நேரத்துல முதிர்ந்த வயதினருக்கும் மூட்டு வலி, எலும்பு பலவீனம் இருக்கவங்களுக்கும் இந்த முந்திரி வந்து ரொம்பவே பலன் அளிக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவி செய்யுதுங்க. அடிக்கடி சளி காய்ச்சல் வருதா, இந்த முந்திரியை தினசரி உணவுல சேர்த்துக்கிறது சளி காய்ச்சல் குறைய கூட ரொம்பவே உதவியா இருக்குங்க. முந்திரி நல்லது என்பதற்காக அதிகமா சாப்பிடுறது நல்லது இல்லைங்க. முந்திரி கலோரி அதிகம் கொடுங்க. அதனால அளவுக்கு மீறி சாப்பிட்டா உடல் எடை கூடுங்க. அமிலத்தன்மை, வயிற்று எரிச்சல், முகத்தில் பருக்கள் போன்ற பிரச்சனைகள் கூட வரலாங்க நிறைய சாப்பிடும்போது. கர்ப்ப காலத்துல இருக்க பெண்களுக்கு பார்த்தா முந்திரி ரொம்பவே பாதுகாப்பானதுங்க. இதுல இருக்க இரும்பு சத்து மற்றும் ஃபோலேட் வந்து குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க. ஆனா ஒரு நாளைக்கு நாலுல இருந்து அஞ்சு முந்திரியே போதுமானதுங்க. முந்திரி சாப்பிட சிறந்த முறைன்னு பார்த்தா இரவு முழுக்க தண்ணீர்ல ஊற வச்சுட்டு காலையில எழுந்ததும் சாப்பிடுறது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி சாப்பிடும்போது ஜீரண சக்தி எளிதாகுதுங்க. உடம்புக்கு சத்துக்கள் முழுமையா கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி சாப்பிடுற முறை சிறந்ததுங்க. உப்பு போட்டு எண்ணெயில வறுத்த முந்திரியை தினமும் சாப்பிடுறதை கண்டிப்பா தவிர்க்கணுங்க. இயற்கையான முந்திரியே நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. சிறுநீரக கல் பிரச்சனை இருக்கவங்க இல்லைன்னா முந்திரி அலர்ஜின்னு நினைக்கிறவங்க எல்லாம் மருத்துவரோட ஆலோசனைப்படி சாப்பிடுறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த முந்திரி பார்த்தா சின்னதா இருந்தாலும் ஒரு பெரிய சக்தி கொண்ட உணவுனே சொல்லலாங்க. ஆனா அளவோட சாப்பிட்டா இது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அளவுக்கு மீறி சாப்பிடும்போது அதே முந்திரி நம்ம உடம்புக்கு பிரச்சனையா கூட மாறுதுங்க. முந்திரி நம்ம சாப்பிடுற பதத்துக்கு விற்பனைக்கு வரதுக்கு முன்னாடி எவ்வளவு ப்ராசஸ் நடக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? இந்த முந்திரி மரத்துல இருந்து பறிச்ச உடனே அப்படியே நேரடியா சாப்பிட முடியாதுங்க. அதற்கு காரணம் வந்து முந்திரி ஓட்டுக்குள்ள ஒரு விஷப்பொருள் இருக்குங்க. அந்த முந்திரியை வெயில்ல உலர்த்தி அதுக்கப்புறம் நீராவியில போட்டு வெப்பத்துல வேக வச்சு அந்த ஓட்டை உடைச்சு அதுக்குள்ள இருக்க விதையை எடுத்துதாங்க முந்திரியா நமக்கு தராங்க. இதனாலதான் முந்திரியோட விலை கூட கொஞ்சம் அதிகமா இருக்குங்க, இவ்வளவு ப்ராசஸ் இருக்கனால.
முந்திரி ஓட்டுல ஒரு விஷயம் இருக்கும் முன்னாடி சொன்னேன் இல்லைங்க, அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு லிக்விட் மாதிரி இருக்குங்க. இதை நேரடியா அந்த தோலை தட்டும் போது கைகள்ல வந்து எரிச்சல், கருப்பு தழும்பு போன்றவை கூட ஏற்படலாங்க. அதனாலதான் முந்திரி தோட்டத்துல வேலை செய்யறவங்க பாத்தீங்கன்னா கையுறை அணிந்துதாங்க அவங்க வேலை செய்வாங்க. இந்த முந்திரியோட விலை ஏன் அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பழத்துல இருந்து ஒரு முந்திரி தாங்க கிடைக்குது. ரெண்டாவது அதை ப்ராசஸ் பண்றதுக்கு அதிகமான மனித உழைப்பு தேவைங்க. உலகம் முழுக்க இதுக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கு. அதனாலதான் இந்த முந்திரியோட விலை வந்து ரொம்பவே அதிகமா இருக்குங்க. முந்திரியில இருக்க கிரேட் என்னென்னு பார்க்கலாமா? நம்ம பாக்கெட்ல வாங்குற முந்திரியில பாத்தீங்கன்னா W one eighty, W two forty, W three twenty இப்படிலாம் போட்டிருப்பாங்க. அது நம்மளே பார்த்திருப்போம். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பவுண்ட்ல எத்தனை முந்திரி இருக்கும் அப்படின்னு தாங்க அர்த்தம். டபிள்யூ ஒன் எயிட்டி வந்து சைஸ்ல பெருசா இருக்குங்க. டபிள்யூ டூ ஃபார்ட்டி வந்து மீடியமா இருக்கும். டபிள்யூ த்ரீ டுவெண்ட்டி வந்து நார்மல் ஹோம் யூஸ்க்கு பயன்படுத்துற மாதிரி இருக்கும். டபிள்யூ ஃபோர் ஃபிஃப்டி வந்து ஸ்மால் சைஸா இருக்குங்க. ஆனா நியூட்ரிஷன் வேல்யூ பாத்தீங்கன்னா எல்லா முந்திரிக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் கிடையாதுங்க. இந்த உடஞ்ச முந்திரிலாம் வாங்குறதுக்கு நம்ம ரொம்பவே தயங்குறோங்க. ஏன்னா அதுல ஷேப் இல்ல, சத்துக்கள் கம்மியா இருக்குமோ அப்படின்னு நம்மளாம் நினைச்சுக்கிறோங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது. அதுலயே அதே சத்து தாங்க இருக்கு. ஆனா விலை கொஞ்சம் குறைவா இருக்கும், அவ்வளவுதாங்க. சமையலுக்கு, கிரேவி செய்யறதுக்கு, ஸ்வீட் செய்யறதுக்குலாம் இந்த முந்திரியே போதுமானதுங்க. சுகர் இருக்கவங்க இந்த முந்திரி சாப்பிடலாமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா சாப்பிடலாங்க. ஏன்னா அதுல லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் தாங்க இருக்கு. அதனால அளவோட சாப்பிட்டா சுகருக்கு இது ரொம்பவே பாதுகாப்பானதுங்க. ஆனா உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுறத ஸ்ட்ரிக்டா அவங்க அவாய்ட் பண்ணுங்க, சாப்பிடவே கூடாது. தைராய்டு இருக்கவங்க இந்த முந்திரி சாப்பிடலாமா அப்படின்னு பார்த்தா இதுல இருக்க காப்பர் வந்து தைராய்டு ஃபங்க்ஷனுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா தைராய்டு இருக்கவங்க ஒரு நாளைக்கு மூணு இல்லைன்னா நாலு முந்திரி சாப்பிட்டாலே போதுமானதுங்க. காஃபி டீக்கு ஒரு நல்ல ஆப்ஷன்னே சொல்லாங்க இந்த முந்திரி பால். இந்த முந்திரி பால் எப்படி தயாரிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா இந்த முந்திரியை ஊற வச்சு தண்ணீரோட சேர்த்து அரைச்சி எடுத்தோம்னா இந்த முந்திரி பால் ரெடி ஆயிருங்க. இதுல ரொம்பவே சத்துக்கள் அதிகமா இருக்குங்க. இதுல லாக்டோஸ் ஃப்ரீங்க. முந்திரி சாப்பிடும்போது ஒரு சிலருக்கு அரிப்பு, வாந்தி, மூச்சு திணறல் இப்படி எல்லாம் இருந்தா முந்திரி சாப்பிடுறதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த முந்திரி எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சோம்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுத்து சாப்பிடும்போது அதோட ருசியும் சத்தும் குறையாம அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. ஸ்கின் கேருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த முந்திரி வந்து ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா இதுல காப்பர் இருக்கனால ஸ்கின்னுக்கு இது ரொம்பவே நல்லதுங்க. இது ரெகுலரா நம்ம இன்டேக் எடுக்கும்போது ஸ்கின் க்ளோவா இருக்கிறதுக்கு கூட ரொம்பவே உதவி செய்யுதுங்க. முந்திரியா பாதாமா எதுல சத்துக்கள் அதிகம்னு பார்க்கும்போது பாதாம் வந்து பிரெயின் ஃபோக்கஸ்க்கு நல்லா இருக்குங்க. முந்திரி வந்து எனர்ஜியா ஹார்ட் நல்லா வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப பெஸ்ட் காம்போவா இருக்குங்க. இது காமனா இந்த முந்திரியை பத்தி பரவலா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா முந்திரி சாப்பிட்டா உடம்பு சூடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா அளவுக்கு மேல எந்த உணவு சாப்பிட்டாலுமே அது சூடுதாங்க. எல்லா பதிவுலையும் சொல்ற மாதிரி அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி அளவோடு சாப்பிட்டா இந்த முந்திரி உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அளவுக்கு மீறி சாப்பிட்டா இந்த முந்திரி நம்ம உடம்புக்கு கெடுதலை கூட ஏற்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல லைவ்ல பார்க்கலாங்க. மிக்க நன்றி.